உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட நேர்மையே இல்லையா? எத்தனை முறை சொல்றது, இதையே தான் திரும்ப திரும்ப பண்ணுவியா? எத்தனை தடவை சொன்னாலும் அதை தான் பண்ணுவேன்னு சொன்னால் ஏதாவது இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம எப்படி தவறு செய்யக்கூடிய நம்ம கூட இருக்கவங்கள பார்த்து கேட்போமோ, திருந்தவே மாட்டியா அப்படின்னு திட்டுவோமோ, தலையிலே குட்டுவோமோ, அதே மாதிரி உச்சநீதிமன்றம் ஆளுநர் ரவியினுடைய தலையில நறுக்குன்னு கொட்டியிருக்காங்க. ஆனால் அது கொட்டியிருக்காங்கன்றத கூட உணர்ந்தார்களா அப்படின்றது நமக்கு தெரியல. இது வாங்கியிருப்பது குட்டுதான் அப்படின்னே தெரியாமல் கூட நிறைய சங்கிகள் இருக்கலாம். மிகப்பெரிய அளவிலே இது ஆளுநர் என்ற rn Ravi என்ற தனிப்பட்ட ஒரு நபருக்கான, சாவர்கரினுடைய வாரிசுக்கான, RSS நபருக்கான, ஆரிய ரவிக்கான தீர்ப்பு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சங்கப்பரிவார் பாசிச சிந்தனையோடு இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய, ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய, மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து ஆளுநர் வகைராக்களுக்கான குட்டாக தான் இதை நம்ம பார்க்கணும். இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி நம்ம உற்று நோக்க வேண்டிய 3 செய்திகளை இந்த தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பை பெற்று தந்தது மட்டுமல்லாமல் இந்த தீர்ப்பின் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மிக முக்கியமான ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறார். இந்த இரண்டை பற்றி தான் இன்றைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். எல்லோருமே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாநில உரிமைக்கான குரல், அதற்கான ஒரு மைல்கல்லாக இருக்கக்கூடிய அந்த லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்டை பற்றி இந்த வீடியோல பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். ஏங்க நீங்க சொல்ற மாதிரி இப்படியேவா உச்சநீதிமன்றம் திட்டிருச்சு, உனக்கு நேர்மை இல்லைன்னே சொல்லிடுச்சா அப்படின்னு கேட்டா, ஆமாங்க, உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் மிகப்பெரிய அளவில் இது நேர்மை இல்லாத ஒரு செயல், சட்டவிரோதமாக நடந்திருக்கீங்க அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்தி ஆளுநர் ரவியை கேள்வி கேட்டிருக்கிறார்கள். கேள்வி கேட்டது மட்டுமல்ல, இந்திய அரசமைப்பு சட்டத்துல உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அதிகாரத்தை பற்றிய புரிதலே உங்களுக்கு கிடையாதான்னு கேட்டிருக்காங்க. இதன் மூலமாக நீண்ட நெடுங்காலமாக மாநில உரிமை, மாநில சுயாட்சின்னு tamilnadu பேசுது. அப்படி என்ன மாநில உரிமை, உங்களுக்கு என்ன மாநில சுயாட்சின்னு எப்ப பாரு பேசுறீங்கன்னு கேட்கக்கூடிய அந்த குரல்களுக்கான ஒரு பதிலாக இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. தீர்ப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி இளைஞர்கள், குறிப்பாக இந்திய அரசமைப்பு சட்டத்தை பற்றி தெரிந்து கொள்ள நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு குறிப்பிட்ட ஒரு செய்தியை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. என்ன இந்திய அரசமைப்பு சட்டத்தை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா என்பது ஒற்றை நாடாக இருக்கணும், இந்தியா என்பது ஒருவருடைய கட்டுப்பாட்டில் கீழே இருக்கணும் அப்படின்னு தொடர்ந்து இதை போன்ற மனப்பான்மையில் இருக்கவங்கெல்லாம் போராடினப்ப இந்தியா என்பது ஒற்றை நாடு கிடையாது, இது பல மாநிலங்களுடைய கூட்டமைப்பு அப்படின்றத இந்திய அரசமைப்பு சட்டம் உறுதி செய்திருக்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலங்களும் சேர்ந்தது இந்தியான்றப்ப அந்தந்த மாநிலங்களுக்கான உரிமை அந்தந்த மாநிலத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கு உரிமைகள் இருக்கணும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா இதை இந்த பிஜேபி ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்தும் சரி, இவர்கள் RSS இருந்த காலகட்டத்திலும் சரி, RSS மிகப்பெரிய கொள்கையாகவே என்ன வச்சிருந்தாங்கன்னா, மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கக்கூடாது, ஒற்றை இந்தியாவாக இருக்கணும், அந்த ஒற்றை இந்தியாவும் இந்து ராஷ்டிரமா இருக்கணும், அப்பதான் நான் நினைத்ததை சாதிக்க முடியும் அப்படின்னு RSS கொள்கை வகுத்தப்ப பிஜேபி ஆட்சிக்கு வருகிற போது அதை செஞ்சு முடிக்கணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களின் அதிகாரங்கள் பறிக்கப்படணும்னு தான் மோடியினுடைய வகைராக்கள் தொடர்ந்து ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே இந்தியா போன்ற முழக்கங்களை முன்னிறுத்தினார்கள். அதுக்கு இவங்க யாரை வச்சு அந்த மாநிலத்தினுடைய அதிகாரங்களை குறைக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்கன்னா ஆளுநர்களை வைத்து. ஏன்னா நேரடியாக பிஜேபி ஆளாத மாநிலங்களில் இவங்க எதெல்லாம் வச்சு தொந்தரவு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இவங்க இடி அனுப்ப முடியும், சிபிஐ அனுப்ப முடியும், ரெய்டு அனுப்ப முடியும். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி இது எல்லாமே சட்டத்திற்கு உட்பட்டு இந்த அதிகாரிகள் மீது இவங்க போயிட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடிய உரிமை ஒரு மாநில அரசுக்கு இருக்கு, மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்களுக்கு இருக்கு. ஆனா ஆளுநர் அப்படின்றவர் இதெல்லாம் மீறியவர். ஆளுநர் மேல நீங்க கிரிமினல் ப்ரொசீடிங்கையே தொடுக்க முடியாது, குற்ற வழக்குகளையே நீங்க ஆளுநர் மேல தொடுக்க முடியாது. ஆளுநர் என்பவர் அவ்வளவு பெரிய ஒரு பலம் பொருந்தியவர். இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஒரு புனிதத்தன்மையை கட்டமைத்து ஆளுநர்னாலே நல்லாதவங்களா தான் இருப்பாங்க அப்படின்ற அர்த்தத்தில் சட்டத்தின்படி ஆளுநர்கள் மீது நீங்கள் அந்த கிரிமினல் ப்ரொசீடிங்ஸை தொடுக்க முடியாது. இப்படியெல்லாம் பலம் பொருந்தியவராக ஒரு ஆளுநர் இருக்கிறப்ப இவரை வச்சுதான் நம்ம காய் நகர்த்த முடியும்னு சொல்லி பிஜேபி ஆளாத, குறிப்பாக எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் RSS மனநிலை கொண்ட, ஆரிய மனநிலை கொண்ட, பாசிச ஜனநாயகத்திற்கு எதிரான மனநிலை கொண்ட, இந்திய அரசமைப்பு சட்டத்தை துச்சமாக நினைக்கக்கூடிய ஆளுநர்களை பிஜேபி அமர்த்தினார்கள். அதில் ஒரு ஆளுநர் தான் ஆளுநர் rn Ravi. இவரோட ஹிஸ்டரி எல்லாம் நமக்கே தெரியும். இவர் விரட்டி அடிக்கப்பட்டது, இவர் நாக்பூரில் பயிற்சி பெற்றது, இது எல்லா கதையும் நமக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஆளுநர் ரவி வந்த நாளிலிருந்து தமிழ்நாட்டில் சனாதனத்தை பற்றிய பேச்சு, திராவிட ஒவ்வாமை பற்றிய பேச்சு, ஆரியத்தினுடைய பெருமை பற்றிய பேச்சு, சமஸ்கிருதம் தான் பெரிய மொழின்ற பேச்சு, சமஸ்கிருதத்திலிருந்து தான் தமிழ் மொழிகள் வந்துச்சுன்ற மாதிரியான இட்டுக்கட்டிய பொய்க்கதைகள், சனாதனத்தின் பக்கம் நின்று அத்தனை அட்டூழியங்களை பல்கலைக்கழகத்துக்குள்ள மாணவர்கள் கிட்ட இவர் ஏற்படுத்தக்கூடிய நிகழ்ச்சிகள்ல tamilnadu அரசு ஏற்படுத்தி தரக்கூடிய நிகழ்ச்சிகள்னு எல்லாத்துலயும் வன்மத்தை கக்கிக்கிட்டு இருந்தார். இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஆளுநரின் மீது நீங்க கை வைக்கவே முடியாது, ஆளுநர் சொல்றதுதான் சட்டம், நீங்கெல்லாம் பெரிய ஆளா அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்த சங்கிமார்கள், சங்கப்பரிவார் கூட்டம், ஆளுநர், RSS, BJP எல்லாத்தோட தலையிலையும் உச்சநீதிமன்றம் குட்டி சொல்லியிருக்கு, நீங்கெல்லாம் பெரிய ஆள் கிடையாது, இந்தியன் constitution, இந்திய அரசமைப்பு சட்டம் தான் பெருசு, அந்த சட்டத்தின்படி நீ நடக்கலைன்னு சொன்னா நீ நேர்மை இல்லாதவர் தான், இந்த சட்டத்திற்கு விரோதமாக நீ நடந்தால் அதை எங்களால் கேள்வி கேட்க முடியும், உனக்கு அதிகாரம் கிடையாது. அந்த வார்த்தை தான் இன்னைக்கு அவங்கள அப்படியே ஒன்றும் பண்ண முடியல. என்னடா இது, எல்லா அதிகாரம் பொருந்தியவர், அனைத்து அதிகாரம் பொருந்திய ஒரு நபர் இந்தியாவில் உண்டென்றால் அது ஆளுநர்னு நம்ம சொல்லிக்கிட்டு தெரிஞ்சோமே, இன்னைக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, உனக்கென்று தனியான அதிகாரம் கிடையாது. இந்த உனக்கென தனி அதிகாரம் கிடையாதுன்றது ஆளுநர் RN ரவிக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஆளுநர்களுக்கும் தனியான அதிகாரம் கிடையாது, வீட்டோ பவர்லாம் கிடையாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதற்கு அடுத்து மிக முக்கியமான விஷயம், மாநிலத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் சட்டமன்றத்தை கூட்டி அங்க தீர்மானத்தை நிறைவேற்றி மசோதாக்களை உனக்கு அனுப்பி வச்சாங்கன்னா அது இஷ்டத்துக்கெல்லாம் நீ உட்கார்ந்துகிட்டு இருக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லியிருக்குங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, பல வருட கால போராட்டத்திற்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று தந்திருக்கிறார். என்ன பல வருட போராட்டம்னு கேட்டீங்கன்னா, இந்தியன் constitution வந்ததுல இருந்தே இந்த article 200, அதாவது பிரிவு 200 பயன்படுத்தப்பட்ட அந்த as soon as possibleன்ற வார்த்தையை வச்சு இந்த ஆளுநர்கள் செய்த அட்டூழியங்கள் கொஞ்ச நஞ்சம் கிடையாது. இந்த ஆளுநர் rn Ravi, RSS Ravi 10 மசோதாக்களை அப்படியே கிடப்புல போட்டு வச்சுக்கிட்டு யார் என்ன கேள்வி கேட்ட முடியும் அப்படின்னு இருந்ததற்கு காரணமும் அந்த வார்த்தை தான். As soon as possible அப்படின்னா அதுக்கு நீங்க கால நிர்ணயமே கிடையாதே, அது அந்த ஆளுநரை பொறுத்தது. அவர் வந்து பிஜேபி ஆளக்கூடிய மாநிலமாக இருந்தால் அந்த as soon as possible ஒரு மாதமாக இருக்கலாம். பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்தின் ஆளுநராக இருந்தால் அந்த as soon as possibleன்றது ஒரு வாரமாக கூட இருக்கலாம். பிஜேபி ஆளக்கூடிய மாநிலமாக இருந்து அந்த சட்டமன்றம் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதற்கு இந்த as soon as possibleன்ற வார்த்தை ஒரு நாளாக கூட இருக்கலாம். ஆனால் எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தில் பிஜேபியால் அனுப்பப்பட்ட RSS ஏவலாள்களாக இருக்கக்கூடிய RN Ravi போன்ற ஆளுநர்களுக்கு இந்த as soon as possible அப்படின்றத ஒரு வருஷமா எடுத்துக்கலாம், 2 வருஷமா எடுத்துக்கலாம், இப்ப அவர் இது எடுத்துக்கிட்ட மாதிரி 4-5 வருடங்கள் கூட கிடப்புல போட்டு வச்சிருக்கலாம்னு சொன்னா இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை, ஒரு அமைச்சரவையை கேவலப்படுத்தக்கூடிய செயல் தானே. ஒரு நேர்மையாக நம்ம ஒரு வாதத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா யாருக்கு அதிகாரம் அதிகம்? நீங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா? கிடையாது.
உங்களுக்கும் மக்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஆளுநர் என்ற அந்த நபர் மக்கள் பணிக்காக எதை செய்திருக்கிறார்கள், இல்லை எதை செய்ய முடியும்? அப்போ உண்மையாகவே அதிகாரம் பொருந்தியவர்களாக யார் இருக்கணும்னு கேட்டா ஆளுநரை விட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரும் அவருடைய சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்களும் தான். ஆனா இதையெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன்னு சொல்லி நான் எத்தனை வருஷம்னாலும் கிடப்புல போட்டிருப்பேன்பா, ஏன்னா எனக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு திமிர் போக்குல ஆணவ போக்குல சுத்திக்கிட்டு இருந்த ஆளுநர் rn Ravi தலையிலேயே குட்டி, அப்படிலாம் கிடையாது, இனிமேல் காலத்தை நாங்கள் நிர்ணயிக்கிறோம், சில மசோதாக்களுக்கு 1 மாதமும் சில மசோதாக்களுக்கு 3 மாதத்திற்குள் எந்த ஆளுநராக இருந்தாலும் சரி, ஆளுநர் ரவி இல்லை, நீ ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலத்தில் இருந்தாலும் சரி, எந்த ஆளுநராக இருந்தாலும் உங்க இஷ்டத்துக்கு உக்காந்துக்கிட்டு இருக்க முடியாது. 1 மாதத்தில் சில மசோதாக்களுக்கும் சில மசோதாக்களுக்கு 3 மாதத்திலும் ஒப்புதல் அளித்து தான் ஆகணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் மிக தேவையான மிக அவசியமான இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு மிகப்பெரிய ஒரு விளக்கத்தை இந்த தீர்ப்பின் மூலமாக கொடுத்திருக்கு. மூணாவது முக்கியமான விஷயம், இப்ப முதலமைச்சரை ஏன் நம்ம பாராட்டணும்? முதலமைச்சர் இந்தியாவுக்கு சொன்ன செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தீர்ப்பு என்பது tamilnadu என்ற இந்த மாநிலத்துக்கு மட்டுமல்ல, dravidam பேசக்கூடிய, திராவிடத்தால் வளர்ந்து நிற்கக்கூடிய, dravidam என்ற சித்தாந்தத்தை பேசக்கூடிய இந்த மாநிலத்திற்கான தீர்ப்பு மட்டும் கிடையாது. இந்தியாவில் இதை போன்ற ஆளுநர்களால், பிஜேபியால் நசுக்கப்படக்கூடிய மாநில உரிமைகளை தடுத்து நிறுத்தப்படக்கூடிய ஆளுநர்களுடைய சேட்டைகள் அனைத்திற்கும் இந்தியாவினுடைய இந்த தீர்ப்பை நாம் வழிகாட்டுதலாக tamilnadu கொடுக்கிறது. இப்போ நான் சொன்னதுல உங்களுக்கு 2 வார்த்தைகள் கண்டிப்பாக புரியணும். ஒன்று, இந்தியாவுக்கே வழிகாட்டி இருக்கிறது tamilnadu முதலமைச்சரினுடைய இந்த செயல்பாடு, இந்த வழக்கு அப்படின்னு சொன்னால் அதற்கு tamilnadu முதலமைச்சர் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சிகள், அந்த வழக்கில் அவர்கள் சமர்ப்பித்த ஆதாரங்கள், எந்த அளவிற்கு ஆளுநர் மக்களுக்கு எதிராக, சட்டத்துக்கு எதிராக, முதல்வருக்கு எதிராக செயல்படுகிறார் அப்படின்ற அந்த ஒரு ஒரு வார்த்தைகளும் உச்சநீதிமன்றத்தை இன்றைக்கு சிந்திக்க வைத்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் இந்தியாவினுடைய ஜனநாயகத்தின் பக்கம் அதனுடைய குரலை திருப்பி இருக்கிறது. ஜனநாயகத்தின் பக்கம் என்பதை தாண்டி மாநில உரிமைக்கான அந்த குரலுக்காக உச்சநீதிமன்றம் இன்றைக்கு திரும்பி இருக்கிறது. இதை மட்டும் tamilnadu சாதிக்கவில்லை, இந்தியாவிற்கே முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து எல்லா மக்களுடைய இங்கு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்களுடைய இடஒதுக்கீடை காத்து நின்றது இதே tamilnadu தான், இதே dravidam தான், தந்தை பெரியார் தான். இந்தியாவிற்கே மிகப்பெரிய அளவிலே வழிகாட்டி இடஒதுக்கீட்டின் மீது அவர்களுக்கு இருக்க வேண்டிய அந்த உரிமையை பற்றி வகுப்பெடுத்து 69% இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டில் சாத்தியப்படுத்தியதும் இதே dravidam தான், இந்த tamilnadu தான். குறிப்பாக திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் தான் இந்தியாவுக்கே இந்தி எதிர்ப்பினுடைய அந்த உணர்வை இன்றைக்கு பரப்பி இந்தியை எதிர்த்ததால் தான் நாங்கள் முன்னேறி இருக்கோம், நீங்களும் முன்னேறுங்கன்னு சொல்லி பல மாநில மொழிகளினுடைய குரலை இன்றைக்கு வலுப்படுத்தி இருக்கக்கூடிய மாநிலம் tamilnadu தான். இந்த dravidam தான் பெரியாரின் குரலாய், அண்ணாவின் குரலாய், கலைஞரின் குரலாய் ஒழித்த அந்த மாநில மொழிக்கான, குறிப்பாக தமிழுக்கான இருமொழி கொள்கை என்று தமிழ் ஆங்கிலம் என்று அண்ணா நிறைவேற்றிய தீர்மானத்தை இன்றும் தூக்கி பிடிக்கக்கூடிய மாநிலம் tamilnadu தான். இந்த முதல்வர் தளபதி ஸ்டாலின் தான். அதனுடைய அடுத்த வரிசையில் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல மாநில முதலமைச்சர்களுக்கு சுதந்திர தின விழாவின் போது கொடியேற்றக்கூடிய உரிமையை பெற்றுத்தந்த கலைஞருடைய வழியில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய மக்களின் முதல்வர்களுக்கு அதிகாரம் அதிகம், ஆளுநருக்கு அந்த அதிகாரம் கிடையாது என்ற லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டை, மாநில உரிமைக்கான ஒரு மைல்கல்லை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பெற்று தந்திருக்கிறார். இல்லை இல்லை நாங்கள்லாம் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு யாரு கதறினாலும் சரி குமுறினாலும் சரி, இதை சாதித்து காட்டியிருப்பது tamilnadu தான், dravidam தான், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான். ஆரிய திமிரோடு இனிமேல் ஆளுநர் ரவி நடந்து கொள்ள முடியாது. நிறைய பேர் சொல்றாங்க அவர் கொஞ்சம் ரோசம் இருக்கும், வெக்கம் இருக்கும், மானம் சூடு சொரணெல்லாம் இருக்கவரா இருந்தார்னா இந்நேரம் கிளம்பியிருப்பாருன்னு சொல்லி, கிளம்பிட்டாரா, ராஜினாமா செஞ்சுட்டாரா, இல்லை வீட்டில் தான் இருக்காரான்றது நமக்கு தெரியலை. உண்மையாகவே சட்டத்தின் மீது அல்ல, குறைந்தபட்ச மான உணர்ச்சி இருந்தால் ஆளுநர் rn Ravi ஆளுநராக இனிமேல் நான் தொடர விரும்பவில்லை என்று அவராக கூறுவார். என்ன கூற இருக்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மாநில உரிமைக்கான மைல்கல்லாக அமைந்திருக்கக்கூடிய இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை மனதார நாம் அனைவரும் வரவேற்போம். நன்றி.